திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பெரிய நாயகி உடனாகிய எம்பெருமான் பெருவுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. அழகிய தஞ்சை பெரிய கோயில் எழிலை பேரழகை காண கண் கோடி வேண்டும். கருவூர்த்தேவர் அருளிய பதிகம். திருச்சிற்றம்பலம். உலகெலாம் தொழ வந்து எழுகதிப் பருதி ஒன்று நூறாயிரம் கோடி அழகெலாம் பொதிந்த திருவுடம்பு அச்சோ அங்கனே அழகிதோ அரணம் பலகுலாம் படைசெய் நெடுநிலை மாடம் பருவரை ஞாங்கர் வெண் திங்கள் இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேஸ்வரத்து இவர்க்கே. நெற்றியில் கண் என் கண்ணில் நின்றகலா நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும் பொன் திருவடியன் குடிமுழுது ஆள புகுந்தன போந்தன இல்லை மற்றெனக்கு உறவென் மறிதிரை வடவாற்று இடுபுனல் மதுகில் வாழ் முதலை எற்றி நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்து இவர்க்கே. சடை கெழு மகுடம் தன்னிலா விரிய வெண்ணிலா விரிதரு தரளக் குடை நிழல் விடைமேற்கொண்டுலா போதும் குறிப்பெனோ கோங்கினர் அணைய குடைகெழு நிருபர் முடியொடு முடித்தேய்ந்து உக்கச் செஞ்சுடற்படு குவை ஓங்கு இடை கெழு மாடத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்து இவர்க்கே. வாழியம்போதத்து அருகு பவிடயம் வரிசையின் விளக்கலின் அடுத்த சூழலம் பளிங்கின் பாசலர் ஆதி சுடர்விடு மண்டலம் பொலிய காழகில் கமழும் மாளிகை மகளிர் கங்குல் வயங்குழி கெழும யாழொளி சிலம்பும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்திவர்க்கே. எவரும் மாமறைகள் எவையும் வானவர்கள் ஈட்டமும் தாழ்த்திரு கமலத்தவரும் மாலவனும் அறிவரும் பெருமை அடலழல் உமிழ்தழல் பிழம்பர். உவரி மகடலின் பொழிசை மாமருகில் புருகளிற்று அரசினது ஈட்டம் இவருமால் வரைசை இஞ்சி சுழ் தஞ்சை ராசராசேச்சரத்திவர்க்கே.
அருளுமரருளி ஆளுமரால அடிகள் தம் அழகிய விழியும் குருளும் வார்காதும் காட்டியான் பெற்ற குயிலினை மையல் செய்வத அழகோ. தரளவான் குன்றில் தன்னில ஒளியும் தருகுவாள் பெருகுவான் தெருவில் இருளெல்லாம் கிழியும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்திவர்க்கே. தனிப்பெரும் தாமே முழுதுரப் பிறப்பின் தளிரிறப்பிலை உதிர்வென்றால் நினைப்பரும் தம்பால் சேரலின்றேனும் நெஞ்சிடிந்துருகுவதென்னே. கனைப்பெரும் களங்கள் பொய்கையங்கழுநீர் சூழல் மாளிகை சுடர் வீசும் எனை பெருமணம் செய் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்திவர்க்கே. பன்னெடும் காலம் பணி செய்து பழையோர் தாம் பலர் ஏம்பளித்திருக்க என்னெடும் கோயில் நெஞ்சம் வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். மின்னெடும் புருவத்து இளமையில் அணையார் விலங்கல் செய் நாடக சாலை இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்து இவர்க்கே. ராசராசேஸ்வரத்திவர்க்கே. மங்குல் சூழ் போதின் ஒழிவர நிறைந்து வஞ்சகர் நெஞ்சகத் தொழிப்பார். அங்கு அழல் சுடராம் அவர் கிளவேனல் அலர்கதில் அணைய வாழியரோ. பொங்கெழில் திருநீறு அழி பொசி வனப்பில் புனல் துளும்பு அவிர்சடை முழுப்பர் எங்களுக்கினியர் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்திவர்க்கே. ராசராசேஸ்வரத்திவர்க்கே. தனியர் ஏத்த அனைவோராயிரம் வருமாம் தன்மையர் என் வயத்தினராம். கனியறத்தரும் தீங்கரும்பர் வெண்புரி நூல் கட்டியர் அட்டவாரமிர்தர் அட்ட ஆரமிர்தர் புனிதர் பொற்கழலர் புரிசடமகுடர் புண்ணியர் பொய்யிளமெய்யர் இனியர் எத்துணையும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேஸ்வரத்திவர்க்கே ராசராசேஸ்வரத்திவர்க்கே. சரள மந்தார சண்பக வகுள சந்தன நந்தன வனத்தின் இருள் விரி முழுப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்திவரை அருமருந்தருந்தி அல்லல் தீர்கருவூர் அறைந்த சொல் மாலை ஈரைந்தின் பொருள் மருந்துடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்றுடையோரே. சரள மந்தார சண்பக வகுள சந்தன நந்தன வனத்தின் இருள் விரி முழுப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவரை அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொல் மாலை இறைந்தின் பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்றுடையோரே. எம்பிரான் ஞானாசிரியர் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் ராசராச சோழன் திருவடிகள் போற்றி போற்றி.